மார்க்கு எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை உங்க கூட தியானிக்க போகிறேன். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பேசின முதல் பிரசங்கம்னு எடுத்துக்கோமே, ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கு. காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். நாலு வார்த்தை தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் இதற்குள் எத்தனை ஆழமான அர்த்தங்கள் அடங்கியிருக்கிறது தெரியுமா? தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, அது நெருங்கி வந்திருக்கிறது, அது அருகிலே வந்திருக்கிறது. It is at hand. உங்க அருகில் வந்திருக்கு. ஒரு காலத்தில் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நீங்கள் தூரமாக இருந்தீர்கள். தேவனுக்கும் உங்களுக்கும் ஐக்கியம் இல்லாதிருந்தது. உங்கள் சுபாவத்தினால் நீங்கள் தேவனுக்கு அந்நியராக இருந்தீர்கள். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் தேவனுக்கு பகைவராக இருந்தீர்கள். தேவனுக்கு விரோதமான ஒரு ராஜ்யத்தின் பிள்ளைகளாக இருந்தீர்கள். அந்த ராஜ்யத்திற்கு பெயர் உலகம், அல்லது இருளின் ராஜ்யம், அல்லது சாத்தானுடைய ராஜ்யம், அல்லது பாவத்தின் ராஜ்யம், அல்லது இச்சையின் ராஜ்யம், எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ராஜ்யத்தில் தான் நீங்கள் இருந்தீங்க. இதனால் மெய்யான தேவன் யாரென்று உங்களுக்கு தெரியவில்லை. உண்மையான தேவன் எப்படிப்பட்டவர் என்று உங்களுக்கு தெரியவில்லை. இப்பொழுது தேவனுடைய ராஜ்யம் உங்கள் அருகில் வந்திருக்கிறது, உங்கள் சமீபத்தில் வந்திருக்கிறது. It is at hand. உங்கள் அருகிலே வந்து நிற்கிறது. நல்லா கவனிச்சுட்டு வாங்க. காலம் நிறைவேறிற்று. ஒவ்வொன்றுக்கும் தேவன் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அதனால தான் ரொம்ப அழகாக கலாத்தியரில் பவுல் சொல்லுவார், காலம் நிறைவேறின போது, ஓகே, காலம் நிறைவேறின போது ஸ்திரீயின் வித்தாக நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவராக தேவன் தம்முடைய குமாரனை நமக்காக அனுப்பினார். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலத்தை தேவன் வைத்திருக்கிறார். மனிதர்கள் அவரை விட்டு விலகி போன நாட்கள் உண்டு. அது அறியாமையின் நாட்கள். அந்த அறியாமையின் நாட்களை தேவன் காணாதவரை போலத்தான் இருந்தார். அவருக்குள்ளே அந்த ரட்சிப்பின் ரகசியம் மறைந்திருந்தது. எப்படியும் ஜனங்களை மீட்டு கொள்ள வேண்டும், எப்படியும் மனித இனத்தை மீண்டும் தன்னோடு கூட சேர்த்து கொள்ள வேண்டும், மரித்து போன மனித இனத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும். நல்லா கவனிங்க. அதற்கென்று அவர் ஒரு காலத்தை வைத்திருந்தார். அதுவரையிலும் தீர்க்கதரிசிகள் எழும்பி இந்த காலத்தை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். தேவன் வருவார், மனிதரை மீட்டுக் கொள்ளுவார், அறியாமை என்னும் இருளை விளக்குவார், ஜனங்களுக்கு சத்தியத்தை போதிப்பார், அவர் வருவார், அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுப்பார், இரட்சகர் வருவார், மெசியா வருவார், கிறிஸ்து வருவார், தேவன் மனிதனாய் வருவார், மனிதனை மீட்டுக் கொள்ளுவார், மனிதனை கட்டி வைத்திருந்த உலகம், பாவம், பிசாசு, மரணம் இவைகளிலிருந்து மனிதனை மீட்டுக் கொள்ளுவார், மனித இனத்தை மீட்டுக் கொள்ளுவார், அவர் வருவார், அவர் வருவார், அவர் வருவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டது. அதே போல காலம் நிறைவேறின பொழுது தேவன் உலகத்துக்கு மனிதனாக வந்தார். மனிதனாக வந்தார். நல்ல கவனிங்க. இப்போ அவர் தான் பிரசங்கிக்கிறாரு. காலம் நிறைவேறினது. என் அன்பு நண்பர்களே, உங்களில் ஒரு சிலர் அநேக வருஷங்களாக நெருக்கத்தில் இருக்கிறீங்க. உடனே ஒரு பெரிய பிரேக் த்ரூ வரலையே, ஒரு மாற்றம் வரலையே அப்படின்னு சொல்லி யோசனையாக இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த ஒரு இரவிலே மாற்றம் வந்துடணும் அப்படிங்கிற நினைவு வருது இல்லையா? என் கஷ்டம் இன்றைக்கு ராத்திரியோடு மறைஞ்சு போயிடாதா? என்னுடைய துக்கம் இன்றைக்கு மாலையோடு கூட சரியாயிடாதா? இப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பு ஜீவனுள்ள தேவனை நாங்கள் ஒரு மாலை நேரத்தில் சந்தித்தோம். அன்றைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தைந்து எழுபது லட்சம் ரூபாய் நாங்கள் கடன் பட்டிருந்தோம். எங்கள் பேக்கெட்டில் ஆறு ரூபாய் கூட இல்லாத நாட்கள் அது. அன்றைக்கு தான் சுவிசேஷத்தை கேட்டோம். கர்த்தருடைய வார்த்தையை ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் கேட்க நேரிட்டது. அந்த வார்த்தைகள் எங்களை தொட்டது. நாங்கள் பாவிகள் என்று உணர்ந்தோம். மனம் திரும்பி கண்ணீர் விட்டோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட எங்களை ஒப்பு கொடுத்தோம். அந்த வினாடி ஒரு மகா பெரிய மாற்றம் இருதயத்தில் வந்தது. உலகம் கொடுக்கக்கூடாத ஒரு சந்தோஷம் இருதயத்தில் வந்தது. அந்த சமாதானம் விலையேற பெற்ற சமாதானமாக இருந்தது. அதற்கு ஈடு இணையான ஒரு சமாதானத்தை இந்த உலகத்தில் எங்களால் பெற்றுக்கொள்ள முடியல. பணமோ பாவமோ உலகமோ எதுவுமே அதை கொடுக்க முடியல. இயேசு அதை கொடுத்தார். அன்றைக்கு இரவு எங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட்டாக மாறிச்சு, டோட்டலாக மாறிடுச்சு. கடன் பிரச்சனை, தரித்திரம், சாப்பாட்டு கூட வழி கிடையாது. ஆனால் உள்ளம் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரம்பி இருந்துச்சு. ரட்சிப்பின் மகிழ்ச்சின்னு சொல்கிறாங்களே, த ஜாய் ஆஃப் சால்வேஷன், அதுதான். இந்த சந்தோஷத்தோடு வீட்டுக்கு போனோம். அன்றைக்கு இரவே எங்கள் தரித்திரம் மாறிடலை.
அன்றைக்கு இரவே எங்கள் பாவத்திலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டோம். ஒரு சன பொழுதுல எங்கள் அக்கிரமம் எங்களை விட்டு அகற்றப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்களானோம். ஆனால் எங்கள் தரித்திரம், எங்கள் கடன் பிரச்சனை அந்த இரவு மாறல. கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் வந்துட்டாங்க. எங்களுக்கு பெரிய மாற்றம் வந்துருச்சு. எங்கள் வீட்டில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கடன் உடனே மாறலை, தரித்திரம் உடனே மாறலை. தேவன் எங்களை ஆசீர்வதித்து வந்தார். ஒரு ஐந்து வருடங்களுக்குள் கிட்டத்தட்ட நாங்கள் வாங்கின கடனை வட்டியோடு கூட திரும்ப கொடுத்தோம். அதற்கு தேவ கிருபை, தேவனுடைய அனுக்கிரகம், அவருடைய ஆசீர்வாதம் தான் காரணம். ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட காலம் வரும் வரையிலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்துச்சு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு இரவில் அந்த மாற்றம் வந்துடல, ஒரு பதினைந்து நாளில் வந்துடல. தேவன் எங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க மெல்ல மெல்ல கடனெல்லாம் திரும்ப கொடுக்க ஆரம்பித்தோம். ஒரு குறிப்பிட்ட வருஷம் வந்தபோது நாங்கள் முழுவதுமாக எல்லாவற்றையும் கொடுத்துட்டு நிம்மதியாக இருந்தோம். இன்றைக்கு நாங்கள் பிறருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் எங்களை உயர்த்தி இருக்கிறார். ஸோ எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அது வரையிலும் பொறுமையோடு கூட காத்திருக்க வேண்டியது அவசியம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஊழியக்காரரே, அது ஊழியமாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், உங்கள் உத்தியோகமாக இருக்கலாம், படிப்பு காரியமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் ப்ரொமோஷனாக இருக்கலாம், உங்கள் தொழிலில் அதிக லாபமாக இருக்கலாம், whatever it may be, wait upon the Lord. தேவனுடைய வேளை வரும் வரைக்கும் காத்திருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், காலம் நிறைவேறிற்று, காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று. ஸோ நாங்கள் பொறுத்திருந்தோம். இன்றைக்கு நிறைய பேருக்கு அந்த பொறுமை இல்லாததுனால அவங்க விசுவாசத்தை கூட விட்டுடுறாங்க. என்ன நடக்கலையே, ஒன்றுமே நடக்கலையே, எந்த மாற்றமும் வரலையே, கடன் அப்படியே இருக்குதே, வியாபாரம் அப்படியே இருக்குதே, இதெல்லாம் ஒரே நாளில் மாறிடாதா, யாராவது கொண்டு வந்து எங்களுக்கு பல கோடிகளை கொடுத்துட மாட்டாங்களா அப்படிலாம் நினைக்கிறோம். இதனால் உழைக்க மாட்டேங்கிறோம், வேலை செய்ய மாட்டேங்கிறோம். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட அந்த ஆரம்ப நாட்களில் கடன் இருந்துச்சு, ஆனால் வேலை செய்வதில் அவ்வளோ உற்சாகம் காட்டுவோம். காலையில் ஏழரை மணிக்கெல்லாம் எழும்பி போய் எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் எங்கள் வேலையை ஆரம்பிச்சிருவோம். இன்ஃபேக்ட் தொழில் இருக்காது அந்த நாட்களில். ஆனால் காலையில் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண எங்கள் அப்பா சொல்லிடுவாங்க, கடன்காரங்க வருவாங்க, பணம் எங்ககிட்ட எங்களுக்கு கொடுத்தவங்க அதை திரும்ப வாங்க வருவாங்க. ஆனால் நாங்கள் எதுக்குமே யோசிக்கிறது இல்லை.
சுறுசுறுப்பாக வேலை செய்வதற்கு எங்களை ஒப்பு கொடுத்தோம். கர்த்தர் எங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்தார். நாங்கள் என் கடன் பிரச்சனை மாதிரி இன்றைக்கு நிம்மதியாக இருக்கிறோம். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. அப்போது எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலம் வரும் வரைக்கும் நாம் உழைக்கணும், பொறுமையோடு காத்திருக்கணும். ஒரு விதையை விதைக்கிறோம், விதைச்சு ஒரே நாளில் அது நமக்கு கனி கொடுக்கும்னு நினைக்க முடியுமா? அது வளர்ந்து என்ன, அது இலைகளை விட்டு அந்த குறிப்பிட்ட காலத்தில் அது பூ பூத்து பின்பு காய் காய்த்து பின்பு கனியை கொடுக்கிறது. ஸோ எல்லாவற்றுக்கும் தேவன் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். ஸோ உங்கள் வாழ்க்கையில் அப்படித்தான். ஒரே நாளில் நடந்துரும்னு நீங்கள் அவசரப்படாமல் பொறுமையோடு காத்துருங்க. ஒரு நாள் கண்ணீர் முழுவதுமாய் மாறும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது.